என்ன அடி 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 எப்படி அடிக்கிறேன்னு. அச்சா அச்சா அச்சா. என்னமோ அவளுக்கு கடிக்க தெரியாத மாதிரியுமே. ரோசி படுத்திருக்க போஸ் பாருங்க. இப்படி போஸ் காட்டிட்டு படுத்துட்டா கடிச்சிட்டு விளையாடுவாங்க. அதான் நீ விளையாட கூப்பிடுறங்க. எங்கடா மூஞ்சியே தெரிய மாட்டேங்குதுடா. ஆ ஆ ஆமாம், பார்த்து பார்த்து கடிக்கிற மாதிரி எல்லாம் ஆக்டிங்கு. ஆ நீ வாத்து கடிச்சின்னா சிம்புக்குட்டி வாய்க்குள்ளேயே போயிடுவா. ஆனால் கொஞ்சறீங்க அப்படித்தானே? ஏய் சிம்பே சிம்பே எப்படி விளையாடுறானுங்கன்னு பாருங்க. முடியை பிடிச்சி விளையாடுறானுங்க. அந்த சிம்புக்குட்டியா அது கண்ணு சாமி, கண்ணை போட்டால் புரட்டுவாங்க. சிம்புக்குட்டி சிம்புக்குட்டி அங்கே வேறு வாய்க்குள்ளே உன் தலையே போகும். ஆனால் நீ அவளை கடிக்கிற. ஆ பாப்பா பார்க்கலாம், பாப்பா பார்க்கலாம். சிம்பா பாப்பா பார்க்கலாம். ஏய் பத்தியா ரோசி பத்தியா? சிங்கப்பூர்ல. ஓய் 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 அடிக்கிறாளாமா? அவ்வளோ அடிப்பாளாமா? நானும் அடிப்பேன், நானும் அடிப்பேன். பாருங்க எப்படி இந்த எலிக்குட்டி அடிக்குதுன்னு. இவ்வளோ பெரிய புள்ளைய அத்தனூண்டு எலி அடிக்குது. சிம்புக்குட்டி சிம்பா இந்தா வா, பந்து தரவா. இங்கே வா, ரோசி விட்டுட்டு வா, நான் உனக்கு பந்து தரவா, விளையாடலவா? நாம ரெண்டு பேரும் விளையாடலவா? ரோசி விட்டுட்டு வா. சிம்பே சிம்பே ஒடியா, நாம ரெண்டு பேரும் விளையாடலாம் வா. வா அம்மாட்ட வா, நாம ரெண்டு பேரும் விளையாடலாம். ரோசி கிட்ட வேண்டாம் சரியா? குட்டி நான் சிம்பு எடுத்துக்கிட்டா விளையாடுறக்கு வேண்டாமா? ஏன் அவளுக்கு விளையாடுறதுக்கு வேணுங்களா? அங்கே இருங்க, அங்கே இருங்க. காதை பிடிச்சி கடிக்கிறது, வாயை பிடிச்சி கடிக்கிறது. இந்த சிம்புக்குட்டியோட வேலை இத்தனையும் நடக்குது. ஆமாம், பார்த்துட்டிங்களா? இதுதான் உங்கள் சிம்பா குட்டி. இவங்க தான் இத்தனை சேட்டைக்கு சொந்தக்காரியே இவங்க தான். ஏன் சிம்பே, நீ தானே சேட்டைக்காரி? வீட்டில் யார் சேட்டைக்காரி? எங்கள் சிம்பா தான் சேட்டைக்காரி. பாய் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும். சிம்பே இங்கே வாரு, பாய் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும். பாய் சொல்லுங்கள். நீயும் பாய் சொல்லு, பாய் சொல்லுங்கள்.